வணக்கம், என் பெயர் ஆருத்ரன். நான் அன்னை சரஸ்வதி பாடல் பாட இருக்கிறேன். வாணி கலைவாணி வளம்பல வழங்கிடும் அணி வேணி சுகமானி வேந்தன் துறமென்பாய் நீ. வாணி கலைவாணி வாணி கலைவாணி வரம் பல வழங்கிடும் அணி வேணி சுகமானி வேந்தனின் துறமென்பாய். தாமரை அமர்ந்து அதனை சுமந்தவர் தாமரை அமர்ந்து என்னை சுமந்தவர் நாமகள் வாணியை பணிவோம், நாமகள் வாணியை பணிவோம். வாணி கலைவாணி வரம் பல வழங்கிடும் அணி வாணி கலைவாணி வரம் பல வழங்கிடும் அணி வேணி சுகமானி வேந்தனின் துறமென்பாய் நீ. வேணி சுகமானி வேந்தனின் துறமென்பாய் நீ. வாணி வாணி கலைவாணி வாணி கலைவாணி வாணி கலைவாணி. நன்றி.